Wish you happy Educational Development Day. So இப்போது இவ்வளோ ஸ்டாண்டர்டாக நம்ம தமிழ்நாடு இருக்குது, எஜுகேஷனில் டெவலப்மெண்ட்டாக இவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரீசன் காமராஜர் சார் தான், சரியா? அவர் இல்லாமல் நம்ம இந்த அளவுக்கு எஜுகேஷனில் அச்சீவ் பண்ணவே முடியாது. ஸோ உங்களுக்கு இந்தியா ஓவரால் இந்தியாவில் அச்சீவ் டெவலப்டு ஸ்டேட்ஸ் அப்படி இல்லை ஃபாஸ்ட்லி க்ரோயிங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு எடுத்தால் கம்பல்சரி தமிழ்நாடு இல்லாமல் இருக்காது டாப் த்ரீல. ஸோ இப்போ அட் ப்ரெசென்ட்டில் கூட after Maharashtra Tamil Nadu is the second GDP wise, gross domestic product wise second place இருக்கிறதுக்கு காரணமும் பேஸ். யாருடைய பேஸ்? காமராஜர் எடுத்து வச்ச பேஸ் தான் இப்போ தமிழ்நாடு இந்த அளவுக்கு க்ரோத்தாக இருக்குது. ஃபார் ஒரு ஃபேமிலின்னு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன வேணும்? ஸோ ஒரு வீடு வேணும், தென் ஏர்னிங்ஸ் வேணும், ஆஃப்டர் that education வேணும், எல்லாமே வேணும் தானே? ஸோ நமக்கு வாட்டர் வேணும், எல்லாமே இருக்குமா? லைக் வைஸ் ஒரு காமராஜர் வந்து தமிழ்நாட்டையே ஒரு ஃபேமிலியாக பார்த்தவர். ஸோ எப்படின்னா தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை? First one, that mean Tamil Nadu means we are all citizens. நாம் எல்லாரும் சேர்ந்து நமக்கு என்ன வேணும்னு டிசைட் பண்ணார். ஸோ என்ன முடிவு பண்ணார் ஃபர்ஸ்ட்? ஸோ அவர் ஆட்சிக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் டெவலப்மெண்ட்ஸ். ஸோ அவருடைய மொத்த தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட் அலாட் பண்ணுவாங்க, தெரியுங்களா உங்களுக்கு? ஸோ எவ்ரி இயர் நம்ம வீட்டுக்கு எப்படி மந்த்லி பட்ஜெட் போடுவோம்ல, லைக் வைஸ் தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட 50%, மோர் தென் 50% உடைய பட்ஜெட்டை ஒன்லி எஜுகேஷனுக்கு மட்டுமே கொடுத்தார். ஸோ அதனால தான் நம்ம இங்கே இவ்வளோ ஒரு ஸ்டேபிளாக தமிழ்நாட்டில் நிறைய பேர் படித்து ஃபாரின்ல அளவுக்கு உலக அளவில் அச்சீவ் பண்ண முடியுதுன்னா is the only reason. So என்ன பண்ணாருன்னா ஃபர்ஸ்ட்